The advanced industrial landscape of Tamil Nadu is a model of all-round growth. Pick any sector and you'll find our name topping the list. Tamil Nadu is among the top 10 automobile hubs in the world. Take electronics, heavy engineering, textiles or footwear. We are global leaders in each sector.
போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. SNRUN Marathon. Register Now.
Bollywood திரையுலகில் முன்னணி நட்சத்திரமாக வலம் வருபவர் நடிகர் சைஃப் அலிகான். இவர் நடிகர் என்பதை தாண்டி பட்டோடி மற்றும் போபால் அரச குடும்பத்தின் வாரிசு என்பதை பலரும் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. கடந்த 1947 மத்திய பிரதேச தலைநகரான போபால் மாகாணத்தின் கடைசி மன்னராக இருந்தவர் நவாப் ஹமிதுல்லா கான். அவருக்கு 3 மகள்கள் இருந்தனர். அதில் மூத்த மகள் அபிதா சுல்தான் இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையை அடுத்து 1950 பாகிஸ்தானுக்கு குடிபெயர்ந்தார். இதனால் அவரின் இந்திய குடியுரிமையும் பறிபோனது. இரண்டாவது மகள் சஜிதா சுல்தான் நவாப் இப்திகார் அலி கான் பட்டோடியை திருமணம் செய்து கொண்டு இந்தியாவிலேயே வாழ்ந்து வந்தார். அபிதா இல்லாததால் சஜிதா போபால் நவாப் குடும்பத்தின் சட்டப்பூர்வ வாரிசானார். இந்த தம்பதியின் பேரன்தான் பிரபல இந்தி நடிகர் சைஃப் அலிகான். பட்டோடி அரச குடும்பத்திற்கு போபால், அகமதாபாத் மற்றும் நாட்டின் பிற பகுதிகளில் அரண்மனை, பங்களா என சுமார் 15,000 கோடி ரூபாய்க்கு மேல் சொத்துகள் உள்ளன. அந்த சொத்துக்களைத்தான் தற்போது மத்திய அரசு கையகப்படுத்த உள்ளது. இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது பாகிஸ்தானுக்கு சென்றவர்களின் சொத்துக்களை எதிரி சொத்துகளாக கருதி அரசாங்கம் கையகப்படுத்தி வந்தது. எதிரி சொத்து என அறிவிக்கப்பட்டால் அந்த சொத்துகள் மத்திய அரசுக்கு செல்லும். இந்த அடிப்படையில் அபிதா சுல்தான் பாகிஸ்தானில் குடியேறியதை காரணம் காட்டி போபால் அரச குடும்ப சொத்துகள் அனைத்தையும் எதிரி சொத்துகளாக கடந்த 2014 மத்திய அரசு அறிவித்தது. அத்தோடு இதில் சஜிதா சுல்தான் சொத்துகளையும் கொண்டு வருவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. இதை எதிர்த்து சைஃப் அலிகான், அவரது தாய் ஷர்மிளா தாக்கூர், சகோதரிகள் உள்ளிட்ட பட்டோடி குடும்பத்தினர் மத்திய பிரதேச உயர்நீதிமன்றத்தில் கடந்த 2015 ஆண்டு மனு தாக்கல் செய்தனர். அகமதாபாத் அரண்மனை, நூர் உஸ் சபா அரண்மனை உள்ளிட்ட வரலாற்று சிறப்புமிக்க பல சொத்துகள் தங்களுக்கு சொந்தம் என அதில் கூறியிருந்தனர். இதையடுத்து அந்த சொத்துக்களை மத்திய அரசு கையகப்படுத்த இடைக்கால தடை விதிக்கப்பட்டது. கடந்த 2016 மத்திய அரசு பிறப்பித்த அரசாணையில் போபாலில் உள்ள நவாப் சொத்துகள் மீது வாரிசுகள் உரிமை கொண்டாட முடியாது என அறிவிக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் நவாப் சொத்துக்களை கைப்பற்ற மத்திய அரசுக்கு விதித்திருந்த தடையில் இருந்து நீதிமன்றம் பின்வாங்கியுள்ளது. சைஃப் அலிகான் வேண்டுமென்றால் 30 நாட்களுக்குள் சம்பந்தப்பட்ட தீர்ப்பாயத்தில் மேல்முறையீடு செய்து நிவாரணம் பெற்றுக்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டது. நீதிமன்றம் கெடு விதித்த அந்த 30 நாட்கள் தான் தற்போது முடிவுக்கு வந்துள்ளது. எனினும் சைஃப் அலிகான் 15,000 கோடி சொத்துகளுக்கு உரிமை கோரி எந்த மேல்முறையீடும் இதுவரை செய்யவில்லை.
இதனால் நவாப்பின் சொத்துக்களை அடுத்த சில நாட்களில் மத்திய அரசு எடுத்துக்கொள்ள வாய்ப்பு உருவாகியுள்ளது. சமீபத்தில் திருடனால் கத்திக்குத்துக்கு உள்ளான சைஃப் அலிகான் நேற்றுதான் மருத்துவமனையில் இருந்து டிஸ்சார்ஜ் ஆனார். இந்த சோகம் மறைவதற்குள் தான் வாழ்ந்த ராஜ அரண்மனை உட்பட 15,000 கோடி சொத்துக்களை இழக்கும் துயரமும் சைஃப் அலிகானுக்கு நேர்ந்துள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.